அவர் இல்லாம வந்து அவரோட பிறந்த நாளுக்கு நாங்க அவரோட சமாதிக்கு வர்றது இதுதான் முதல் நாள். மிகச்சிறந்த மனிதர். திரை திரைப்படத்துறையில பல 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 இயக்குநர்களை உருவாக்கியவர், தயாரிப்பாளர் உருவாக்கியவர்கள். எங்கள் தொழிலாளர்கள் அனைவருக்கும் ஒரு மூத்த அண்ணனா, ஒரு சகோதரனா இருந்து மற்றவங்களாம் எப்படி வழி நடக்கணும், எது மாதிரி சகோதரர்களை எது மாதிரி தொழிலாளர்களை வந்து உணவளிக்கணும், எது மாதிரி தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுக்கணுங்கிறத வந்து ஒரு முன்மாதிரியா இருந்து காமிச்சார். மற்ற தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய தலைவராக இருந்தாரு, தொண்டர்களுக்கு தலைவராக இருந்தாருங்கிறது இரண்டாம் நிமிஷம்.
வீடியோ ஆன் ஆயிடுச்சா? எடுக்கிறேன் மைக் அவர் இது பண்ணு.
எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் திரைப்படத்துறைக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவாகவும் சகோதரனாகவும் இருந்தார். தொழிலாளர்களுக்கு வந்து ஒரு எந்த பிரச்சனை வந்தாலும், அது திரைப்படத்துறையை சார்ந்த தயாரிப்பாளர்களாகட்டும், இல்லை தொழிலாளர்களாகட்டும், இல்லை விநியோகத்துறையாகட்டும், இல்லை வேற உரிமையாளர், எந்த பிரிவாக இருந்தாலும் நேரடியாக முதலமைச்சரை சந்திச்சு அந்த அதற்குண்டான நிவாரண தெரிவிக்கிறதுல முன்மாதிரியா இருந்தாரு. அவர் இல்லாம இன்னைக்கு உண்மையை தமிழ் திரைப்படத்துறை மிக ஒரு சிரமமான நிலையில இருக்கு. இன்னைக்கு எங்களுக்கு பிரச்சனை வரும்போது, தமிழ் திரைப்படத்துறைக்கு பிரச்சனை வரும்போது அரசாங்கத்துக்கிட்ட பேசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அது போல ஒரு தலைவர் எங்களுக்கு இல்லாம இருக்கிறது உண்மையாவே எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம். இந்த நேரத்துல அவரோட பிறந்த நாள்ல அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக இல்ல, மரியாதை செலுத்தும் விதமாக நாங்க எல்லாரும் வந்து நிச்சயமா இன்னும் நூறு ஆண்டுகள் அவரோட புகழ் ஓங்கிக்கிட்டே இருக்கும். இப்போ மனிதரா மதிக்கப்பட்ட vijayakanth அவர்கள் பிற்காலத்துல வந்து ஒரு தெய்வமா, எப்படி மற்றவங்களுக்கு தெய்வமா நிறைய பேர் தெய்வங்களை கொண்டாடுறாங்க, அது மாதிரி வந்து vijayakanth மனிதர் நிச்சயமா தெய்வமாக வாழ்வார். அவருடைய புகழ் எங்கும் வாழிக்க வேண்டும், என்றும் வாழ வேண்டும். வாழ்க vijayakanth.
நடிகர் சங்க கட்டடத்துக்கு அவர் பேர் வைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து இருக்கு. அது.
நான் ஏற்கனவே ஒரு மறைந்த இது வரும்போது நான் சொல்லியிருந்தேன், நடிகர் சங்க கட்டடத்துக்கு நிச்சயமா அவர் இல்லைன்னா இன்னைக்கு நடிகர் சங்க கட்டடம் மட்டும் இல்ல, அந்த இடமே கூட இருந்திருக்காது. அது vijayakanth ஒரு தனி மனிதனால தான். நடிகர் சங்க தலைவரா இல்லை, நடிகர் சங்க தலைவரா பொறுப்பேற்றுட்டு பண்ணாரே தவிர vijayakanthங்கிற ஒரு மனிதரால தான் இன்னைக்கு நடிகர் சங்கம்ங்கிற ஒரு சங்கம் வந்து மிகப்பெரிய ஒரு அமைப்பாகவும் மரியாதையோடும் இருக்கு. அதை அவங்க நன்றி உணர்ந்து அனைத்து உறுப்பினரும் ஒன்று சேர்த்து மக்கள் யாரும் கேட்காம பொதுக்குள்ள எந்த விதமான விவாதமும் இல்லாம அந்த சங்க கட்டடத்துக்கு vijayakanth கட்டடம் என்றுதான் பேர் வைக்கணும். அதுதான் மிக சரியான இதுவா இருக்குங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். இதை நடிகர் சங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.